அனைவருக்கும் வணக்கம். ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதலானது ஏற்பட்டுள்ளது. அதற்கு காரணம் என்னவென்றால், பாகிஸ்தானில் தாரிக் இ தலிபான் பாகிஸ்தான் என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அதே பாகிஸ்தான் தலிபான் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அமைப்பிற்கு ஆப்கானில் உள்ள தலிபான் அரசாங்கம் உதவி செய்கிறது, அடைக்கலம் தருகிறது, பண உதவி செய்கிறது. அதன் தலைவரை காபூலில் அடைக்கலம் தந்துள்ளது என்று குற்றம் சாட்டி வந்துள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியன்று இந்த தலிபான் பாகிஸ்தானானது குர்ரம் பகுதியில் பாகிஸ்தான் இராணுவ வாகனத்தின் மீது தாக்குதலை நடத்தியதில் 11 இராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவைப் போல நாமளும் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. அதாவது பஹல்காம் தாக்குதலின் போது பாகிஸ்தானிலிருந்து வந்த பயங்கரவாத தாக்கல் நடத்தினார்கள். அந்த பயங்கரவாத முகாம்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையை எடுத்து பாகிஸ்தானின் உள்ளே சென்று 9 பயங்கரவாத முகாம்களை அழித்துவிட்டது. இதை மனதில் வைத்துக் கொண்ட பாகிஸ்தான் என்ற பூனையானது இந்தியாவைப் போல புலியாக மாற வேண்டும் என்று அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இரவு 10 மணிக்கு மேல் ஆப்கானின் தலைநகரான காபூல் அருகில் அப்துல் ஹெர் என்ற சதுக்கத்தின் மீது விமானத்தில் சென்று ஒரு குண்டு போட்டது. இதை தவிர பட்டிகா என்ற மாவட்டத்தில் 2 குண்டுகளை போட்டன. இந்த காபூலில் இவர்கள் குண்டு போட்ட இடம் என்னவென்றால், பாகிஸ்தானில் செயல்படுகின்ற தாரிக் இ தலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பின் தலைவர் நூர் வாலி மெஹசூத் என்பவர் காபூலில் இருக்கிறார். அவரை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆனால் அங்கு அவர் தாக்கல் நடந்த இடத்தில் அவர் இல்லை. உடனடியாக வீடியோ வெளியிட்டார். நான் உயிருடன் இருக்கிறேன், எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று காட்டினார். இதைத் தவிர பாகிஸ்தான் பட்டிகா மேலும் குண்டு போட்டு தாக்கியதில் 2 நாட்கள் கழித்து அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி ஆப்கானில் உள்ள தலிபானானது மிகப்பெரிய தாக்குதலை எல்லையோரங்களில் பாகிஸ்தான் இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தியது. இதை சற்றும் எதிர்பாராத பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் நிலையிழந்து போய்விட்டார்கள். அங்குள்ள வீரர்களை தலிபான்கள் ஓட ஓட அடித்து விரட்டினார்கள். இந்த அடியை தாங்க முடியாத பாகிஸ்தான் தலிபானிடம் கெஞ்சி கேட்டு கிட்டத்தட்ட பிச்சை எடுத்து சீஸ்ஃபயர் 48 மணி நேரம் போர் நிறுத்தம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க தலிபான் தாக்குதலை நிறுத்தியது.
இந்த 13, 14 2 நாட்கள் போர் நிறுத்தமானது ஒப்புக்கொண்டது. ஆனால் பாகிஸ்தான் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி மீண்டும் தலிபான்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அதில் 11 தலிபான்கள் கொல்லப்பட்டனர் என்று பாகிஸ்தான் அறிவித்தது. இதனை அடுத்து ஆப்கான் தலிபான் இராணுவ வீரர்கள் மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் மீது கண்மூடித்தனமாக நடத்தினார்கள். குறிப்பாக பாகிஸ்தான் ஆப்கான் எல்லையான துரந்த் என்ற ஒரு கோடு செல்கிறது. அங்கு கிட்டத்தட்ட 20 இராணுவ நிலைகளுக்கு மீது பாகிஸ்தான் இராணுவ இருந்த இடத்தில் தலிபான் பயங்கரமாக தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக எல்லையோரத்தில் உள்ள ஹெல்மண்ட், காந்தஹார், ஜாபூல், பக்டிகா, பத்தியா, கோஸ்ட், நவங்கர்கர், குனார் என்ற எல்லையோர பாகிஸ்தான் இராணுவ நிலைகள் மீது கண்மூடித்தனமாக தலிபான் தாக்குதல் நடத்தியது. அதில் 21 பாகிஸ்தானின் இராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டன. 58 பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். சுமார் 30க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் வீரர்கள் படுகாயமடைந்தனர் என்று ஆப்கான் அரசு அறிவித்தது. அப்படி அவர்கள் பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டிய பொழுது துண்டக்கானம் துணியக்கானம் என்று ஓடுவது போல பாகிஸ்தான் வீரர்கள் தங்களுடைய இராணுவ சீருடைகளை, இராணுவ வாகனங்களை மற்றும் டாங்கிகளை விட்டுவிட்டு உயிர் பிழைத்தால் போதும் என்று அங்கிருந்து ஓடிப்போய்விட்டனர். தலிபான்கள் என்ன செய்தார்கள் என்றால், இராணுவ முகாமில் இருந்த பாகிஸ்தான் சீருடையை எடுத்துக்கொண்டு அதை ஒரு துப்பாக்கியில் மாட்டிக்கொண்டு உயர பிடித்து ஆப்கானில் உள்ள எல்லையோர கிராமங்களில் ஊர்வலமாக வந்தனர். அவர்களுடன் பாகிஸ்தான் விட்டுவிட்டு ஓடிச் சென்ற டாங்கிகள் இராணுவ வாகனங்களுடன் ஊர்வலமாக வந்தனர். அதாவது ஒரு நாட்டின் இராணுவ வீரர்களின் உடையை எதிரி நாடானது ஊர்வலமாக தூக்கி வந்தால் அந்த நாட்டிற்கு, அந்த எதிரி நாட்டிற்கு மிகப்பெரிய உச்சக்கட்ட கேவலம் என்று அர்த்தம். இந்த பாகிஸ்தானை உச்சக்கட்ட கேவலப்படுத்தியுள்ளது தலிபான் அரசாங்கம். அதாவது இராணுவ வீரர் சீருடையும் இராணுவரும் இரண்டும் சமமானவர்கள். அந்த உடைக்கு அவ்வளவு மரியாதை இருக்கிறது. ஆனால் அந்த உடைகளை கூட காப்பாற்ற முடியாமல் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் ஓடிப்போய்விட்டனர். அதனால்தான் அவர்கள் அந்த பாகிஸ்தானின் பேண்ட்டை எடுத்துக்கொண்டு ஊர்வலம் சென்றார்கள். அதாவது அடித்த அடியில் பேண்ட்டை கழட்டி விட்டார் என்று சொல்வது போல பாகிஸ்தானின் இராணுவ பேண்டை கழட்டி ஊர்வலமாக சென்றது பாகிஸ்தானின் மிகப்பெரிய கேவலம். இரண்டாவது, இது ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு வார். அதாவது பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் மனநிலையை பாதிக்கின்ற ஒரு செயல். நாம் சிக்கியிருந்தால் நம்மையே பொழந்து கட்டியிருப்பார்கள். நம்முடைய சீருடையை எடுத்துக்கொண்டு சென்று நம்மளை கேவலப்படுத்துகிறார்கள் என்று மனோரீதியாக அவர்களும் நிலை குலைந்து போக வைக்கும் செயலை ஆப்கானின் தலிபான்கள் செய்து காட்டியுள்ளார்கள்.
இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் முட்டக்கி என்பவர் இந்தியாவிற்கு 10ஆம் தேதி வருகிறார். அதே நாளில்தான் காபூல் மீது பாகிஸ்தான் தாக்கல் நடத்தியது. இரண்டும் ஒரே நாளில் நடந்தது ஒரு கோயின்சிடென்ஸாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்தியாவுடன் ஆப்கான் அரசு நட்புறவு பாராட்டுவது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்தியாவை என்றுமே எதிரியாக கருதுகின்ற பாகிஸ்தான், தலிபான் அரசான ஆப்கான் அரசு இந்தியாவுடன் நட்புறவு கொண்டுள்ளது என்பது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏனெனில் இந்த பகுதியில் ஆப்கானுடன் இந்தியா சமாதானமாகி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது அவருக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. இப்படி தொடர்ந்து பாகிஸ்தான் எங்கு சென்றாலும் அடியை வாங்கி கொண்டு ஓடி வருகிறது. இந்த நிலையில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டுள்ளது. பாகிஸ்தான் மீது தாக்கல் நடத்தினால் சவுதி மீது தாக்கல் நடத்துவது போல. ஆனால் சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை, கண்டுகொள்ளவில்லை. மாறாக போர் நிறுத்தம் வேண்டுமென்றால் பாகிஸ்தானும் ஆப்கான் அரசும் டோஹா வாருங்கள், கத்தாரில் நாம் அமர்ந்து பேசலாம் என்று கூறி அங்கு பேசி ஒரு ஒப்பந்தத்தை வெளியிட்டதில் பாகிஸ்தானை மீண்டும் கேவலப்படுத்தி விட்டார்கள். ஏனென்றால் துரான் என்ற எல்லைக்கோடு அதில் இடம்பெறவில்லை. அந்த துரான் எல்லைக்கோடை தான் பாகிஸ்தான் ஏற்றுக்கொள்கிறது, ஆப்கான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வார்த்தையை எடுத்துவிட்டு வெறும் எல்லைக்கோடு என்று மட்டுமே அறிவிப்பு வெளியிட்டது. பாகிஸ்தானை பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்ட சவுதி அரேபியா வைத்து செய்துவிட்டது. இப்படி எந்த இடத்தில் சென்றாலும் பாகிஸ்தான் மிகப்பெரிய அடியை வாங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆப்கானின் தலிபான்கள் பாகிஸ்தான் இராணுவத்தை ஓட ஓட விரட்டடித்திருக்கிறார்கள். இதை 93,000 2.0 என்று வர்ணிக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்த பொழுது வங்கதேசம் உருவானது. அப்பொழுது 93,000 பாகிஸ்தான் வீரர்கள் இந்தியா கொடுத்த அடியை தாங்க முடியாமல் மண்டியிட்டு இந்தியாவிடம் சரண்டர் ஆனார்கள். அந்த படத்தை பாகிஸ்தான் ஆப்கானில் உள்ள மக்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பதிந்து அன்று 93,000 பேண்ட் கழட்டப்பட்டது. அது 93,000 1.0. இப்பொழுது ஆப்கான் அரசானது பாகிஸ்தான் பேண்டை கழட்டி விட்டது. இது 93,000 2.0 என்று உச்சக்கட்டமாக பாகிஸ்தானை கேவலப்படுத்தியுள்ளது ஆப்கானிஸ்தான் அரசு. இதை விட கேவலம் பாகிஸ்தானுக்கு எதுவும் தேவையில்லை என்பதே உண்மை. அதாவது இந்தியாவை பார்த்து ஆபரேஷன் சிந்தூர் போல காபூல் மீது பாகிஸ்தான் தாக்கல் நடத்தியது புலியை பார்த்து பூனை சூடு கொட்டு போட்டது போல அது பாகிஸ்தான் என்ற பூனை பூனைதான் என்பதை நிரூபித்து விட்டது.